Praise the praise the Lord. My name is Yasheca. நான் வந்து இங்கே ஆண்டி சுமந்தி கிட்ட வந்து ப்ரேயர் பண்ண வந்தேன். எங்கள் அம்மா வந்து அவங்களுக்கு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்புனாங்க. எனக்கு லா பாஸ்ட் டூ இயர்ஸ் எனக்கு வந்து ஸ்டடீஸில் ரொம்ப ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ எனக்கு வந்து ரெண்டு நாளாக அந்த டீமன் ஸ்டஃப்லாம் நான் ரொம்ப பார்ப்பேன். என்னை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் பார்க்கும் போது எனக்கு வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப இதாக இருக்கும், பயமாக இருக்கும். அண்ட் அதே சமயத்தில் வந்து என்னோடய நான் வந்து கம்மிட்டட் சூசைட் கம்மிட்டட் பண்ண பார்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து சில தாட்ஸ் கொடுக்குங்க, இந்தமாரி உன்னை சாவடிச்சுக்கோ, உன்னை நீ சாவடிச்சுக்கோ அந்தமாரி சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். அந்தமாரி நான் வந்து வெட்டியிருக்கேன் என்னோடய கை எல்லாத்தையும். ஆனால் இன்றைக்கி ஆண்டி சுமித்ரா கிட்ட வந்து நான் ப்ரேயர் பண்ணும் போல் அவங்க வந்து என்னோடய முதல்ல என்னோடய இதெல்லாம் கேட்டாங்க. அப்புறம் வந்து கொஞ்ச நேரத்தில் எனக்கு ப்ரே பண்ணும் போல் ஆரம்பம் வந்து நான் வந்து ஒரு மாதிரி உருவத்தை பார்த்தேன். அது வந்து அந்த இடம் ரொம்ப கருப்பாக இருந்துச்சு. அந்த உருவம் வந்து ரெண்டு கொம்பு வச்சுக்கிட்டு ஒரு சோப்பு கலர் சட்டை போட்டு ஒரு கத்தி மாரி வச்சிட்டு இருந்துச்சு என் முன்னுக்கு. என் முன்னுக்கு அது நின்றுக்கிட்டு பல்லெல்லாம் பெருசு பெருசாக என் முன்னுக்கு நின்றுக்கிட்டு ரொம்ப அகோரமாக நின்றுச்சு. நான் பார்த்துட்டு என்ன பண்ணுறது முழிச்சிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஒரு ஒரு வெளிச்சம் வந்து என் முன்னுக்கு தென்பட்டுச்சு. அந்த வெளிச்சத்துலேருந்து இயேசு முதல்ல வந்து அவர் வந்து என் கையை பிடிச்சி என்னை கூட்டுட்டார். கூட்டுனதுக்கப்புறம் அந்த கீழே நான் எதையுமே பார்க்கல, நான் அவரை தான் பார்த்தேன். நேராக என்னை அப்படியே கூட்டிகிட்டு போனார் அவரோட உலகத்துக்கு. அங்கே பார்த்தா அங்கே வந்து ஒரு அங்கே வந்து ஒரு கேட்டு மாரி ரொம்ப அது ரொம்ப வெளிச்சத்தில் பிரகாசமாக இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு கோல்டன் கலரில் இருந்துச்சு. அது பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது என்ன இடம் எனக்கு அப்பயே தெரிஞ்சிச்சு. அப்போது என்னை அவர் கூட்டிகிட்டு போனார் உள்ளே. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் அங்கே நிறைய பழம், நிறைய மரம், அந்த இடத்துல பூக்கள், அழகான ஏஞ்சல்ஸ், அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அதே சமயத்தில் எனக்கு ஒரு சவுண்டு கீழேருந்து கேட்டுச்சு. என்னென்னு பார்த்தா ஒரு அக்னி மாரி கீழே என்னென்னமோ எரியுது. அந்தமாரி கெட்ட சக்திகள்லாம் கீழேருந்து எரியுது. அது கத்துற சவுண்டு கேட்டுச்சு எனக்கு. நான் வந்து ஏ அதுக்கப்புறம் ஏசப்பா என்னை நிறைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போனார். அந்த இடத்த சுற்றி சுற்றி காட்டிகிட்டு இருந்தார். அப்போ நான் வந்து பார்த்த ஒரே விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னா, நான் அவர் கையை பிடிச்சி, அவர் என் கையை தான் பிடிச்சிட்டு இருந்தார். நானும் அவர் கையை பிடிச்சிக்கிட்டு நிறைய இடத்த சா காட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் ஒன்றே ஒன்று அவர்கிட்ட சொன்னேன், என் கூடயே இருப்பீங்களான்னு சொல்லிட்டு. அவரும் அவர் பார்த்துட்டு சிரித்து என்னை அவர் கட்டி பிடிச்சார். அந்த சிரிப்புலேயே எனக்கு தெரிஞ்சிச்சு அவர் என் கூட இருப்பாருன்னு. அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஸோ அவர்கிட்ட தான் நான் முழுப்பூர்ணமாக இருப்பேன்னு சொல்ல வரேன். ஏன்னா அவர் எனக்கு வந்து இனிமேல் வழி காட்டியாக இருப்பார் அந்தமாரி. ஏன்னா இனிமேல் நான் அவருக்கு ரொம்ப ஜெபம் பண்ணுவேன். அவர் இருந்தாருன்னா என் கூட எல்லாமே எனக்கு நார்மலாக எல்லாம் ஆக்டிவாக இருக்கும். Praise the Lord. Thank you.